கலங்கரை விளக்கம் சூப்பரான படம். இந்த படத்திலே அதே போல் பாட்டுகள் ரொம்ப அருமையாக இருக்கும். காற்று வாங்க போனேன் ஒரு கவிதையை வாங்கி வந்தேன், இது போல் பாட்டெலாம் இருக்கும். இந்த படத்துலேங்க முதல் சீன்லேயே சரோஜாதேவி அம்மா அவங்க வந்து ஒரு பெரிய உயரமான ஒரு இதில் மேலே ஏறிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டு போவாங்க. இவர் மக்கள் திலகம் காப்பாற்றுவார். சரோஜாதேவி அம்மா மனநிலை பாதிக்கப்பட்ட மாரி நடிப்பாங்க இந்த படத்தில். இவங்க காப்பாற்றி அவங்கள வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து அந்த ஒரு காட்சி ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து இளவரசி வாங்க நாம் அந்த புறத்துக்கு போகலாம் அப்படின்பாரு மக்கள் திலகம். உடனே இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எந்த புறத்துக்கு கூப்பிட்டாலும் நான் வருகிறேன் அப்படின்பாங்க. அந்த அந்த பஞ்ச் டயலாக் சூப்பராக இருக்கும். அதே போல் இந்த படத்தில் நாகேஷ் அவர்களுக்கும் சரோஜாதேவி அம்மாவுக்கும் இடையிலான அந்த நகைச்சுவை காட்சி ரொம்ப நல்லா இருக்கும். மகாபலிபுரத்துக்கு இவங்க பார்ப்பாங்க. ஒரு பேட்டியில் சொல்லுவாங்க, உண்மையிலேயுமே சரோஜாதேவி என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு சென்னையிலேயே பிடித்தமான இடம் என்னென்னா மகாபலிபுரம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம், எப்பயுமே நாங்கள் வந்தேன்னா அங்கே போய் போவேன் அப்படின்பாங்க. அந்த மகாபலிபுரத்தில் ஒரு காட்சி, இவங்க அப்படியே வந்துக்கிட்டு இருப்பாங்க. எதிர நாகேஷ் அவர் வருவார். வந்த உடனே எங்கே என் நரசிம்மர், எங்கே என் நரசிம்ம பல்லவர் அப்படின்பாங்க. உடனே இவர் நாகேஷ் சொல்லுவாங்க, நரசிம்ம பல்லவரா, அவர் எப்போ இறந்துட்டாரே அப்படின்பாங்க. அட பாவி பயலே, என் நரசிம்ம பல்லவர் இறந்துட்டாருங்கிறியா அப்படின்னு போய் அடிக்க வருவாங்க. இவங்க நாகேஷ் ஓடுவாங்க. இப்படியான ஒரு காட்சி ரொம்ப காமெடியாக இருக்கும் இந்த படத்தில். கலங்கரை விளக்கம் ஒரு சஸ்பென்ஸான படம், ரொம்ப நல்லா இருக்கும். இன்றைக்கி பார்த்தாலும் அந்த படம் விறுவிறுப்பாக இருக்கும். ஒரு சஸ்பென்ஸ் நிறைய அந்த அந்த காட்சிகள்லாம் என்ன நடக்கும் எப்படி போகும் அப்படிங்கக்கூடிய அது மாதிரியான ஒரு படம், ஒரு அருமையான படங்க. தர்மம் தலைகாக்கும் அப்படிங்கிற ஒரு படங்க. இந்த படத்துலேயும் ரொம்ப சரோஜாதேவி அம்மாவோடைய நடிப்பு ரொம்ப நல்லா இருக்கும். எப்படின்னாங்க, எம்.ஆர். ராதா நடிகை வேல் அவங்களுடைய பெண்ணாக வருவாங்க. இப்போ நம்ம சொல்லவே வேண்டியதில்லை. எம்.ஆர். ராதா அவங்களுடைய நடிப்பு, இவங்க சரோஜாதேவி அம்மா நடிப்பு போட்டி போட்டுக்கிட்டு இருக்கும் இந்த படத்தில். இந்த பார்த்தோம்னா இந்த படத்துலங்க அழகாக கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டுக்கிட்டு சைக்கிள் ஓட்டிட்டு வருவாங்க சரோஜாதேவி அம்மா, ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் ஒரு காட்சியில் கார் ஓட்டிகிட்டு வருவாங்க. கார் வந்து ரிப்பேர் ஆகிரும், நடுவில் நின்றும். அப்போ அவங்க சலிச்சுட்டு ஐயோ என்ன இன்றைக்கி நடந்து தான் போகணுமா அப்படின்னு நடந்து போவாங்க. அப்புறம் ஒரு பஸ் ஒன்று வரும். பஸ்ஸில் ஏறி உட்காரத்துக்கு போவாங்க. அங்கே சீட்டில் மக்கள் திலகம் உட்காந்துருப்பாங்க. இவங்களை பார்த்தோன்னே ஒரு தள்ளி உட்காருவாங்க. அவங்களும் பக்கத்தில் உட்காருவாங்க.
என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பஸ்ஸு வளைவுகளில் போகும் பொழுது இவர் அவங்க மேலே விழுந்துருவார், அவங்க முறைப்பாங்க. அப்புறம் அவங்க வந்து வளைவில் போகும் பொழுது சரோஜாதேவி அம்மா எம்ஜிஆர் மேலே விழுந்துருவாங்க, இவர் தள்ளி உட்காருவார். அப்புறம் ஒரு காட்சியில் ரெண்டு பேருடைய தலை இடிச்சிடும். ரெண்டு பேர் வந்து ஒரு மாதிரியான ஒரு காதல் பார்வை பார்த்துப்பாங்க. ரொம்ப அந்த காட்சிகள் ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த படத்தில். ரொம்ப அந்த இது வந்து பாடல்களும் நல்லா இருக்கும். இந்த படம் ரொம்ப வெற்றி பெற்ற ஒரு படங்க. தாய் சொல்லை தட்டாது என்கிற ஒரு படம். இந்த படத்தில் ஒரு சுவையான காட்சியை நம்ம பார்க்கலாங்க. அறிமுக காட்சி. சரோஜாதேவி அம்மா ஒரு காட்டில் வந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வரும் பொழுது ஒரு சிறுத்தையோ ஒரு புலின்னு நினைக்கிறேன், இவங்களை துரத்தும். இவங்களை அதை பார்த்த உடனே இவங்க பயந்துட்டு ஒரு மரத்தை மேலே ஏறிடுவாங்க. அப்போ அந்த புலியும் மரத்தை மேலே ஏறும். அப்போ மக்கள் திலகம் வந்து காப்பாற்றுவாங்க. ஒரு அந்த இடத்துல கரெக்டாக வருவார், வந்து காப்பாற்றுவாங்க. காப்பாற்றின உடனே இவங்க கீழே இறங்கி வருவாங்க மரத்துலேருந்து. அந்த காட்சி ரொம்ப நல்லா இருக்கும். வந்து நீ எங்கே இந்த காட்டுக்குள்ளே தனியாக வந்த அப்படின்னு கேட்பாங்க. இவங்க கேட்பாங்க, நீங்கள் எங்கே இங்கே இந்த காட்டுக்குள்ளே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரியான வசனம் போகும். அப்போ அந்த ஒரு காட்சியிலைங்க இவங்க கேட்பாங்க, மக்கள் திலகம் உங்கள் பேர் என்னன்னு கேட்பார். உங்கள் பேர் என்னன்னு கேட்டால் நான் சொல்ல மாட்டேன், உன் பேர் என்னன்னு கேட்டால் தான் நான் சொல்லுவேன் அப்படின்பாங்க. உடனே இவர் கேட்பார், உன் பேர் என்ன அப்படின்னு. உடனே இவங்க பேர் வந்து சொல்லுவாங்க, என் பேர் வந்து விஜயா, ஆனால் எனக்கு என்கிட்ட அன்பாக இருக்கிறவங்கெல்லாம் என்னைய விஜின்னு தான் கூப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே மக்கள் திலகம் சொல்லுவார், அப்போ நான் உன்னைய விஜினே கூப்பிட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. இதுபோல் அந்த காதல் காட்சிகள் இந்த படத்தில் ரொம்ப அருமையாக இருக்கும்.
பணக்கார குடும்பம் அப்படிங்கிற இந்த படங்க ஒரு அருமையான படம். இதில் முதல் சீன்லேயே இவங்க சடுகுடு ஆடுவாங்க. அப்படி ஒரு குதி குதித்து முழங்கால கீழே ஊனி உட்காந்து அந்த மண்ணை தொட்டு கும்பிட்டுட்டு சடுகுடு சடுகுடுன்னு அந்த ஒரு ஒரு பாட்டு டான்ஸ் ரொம்ப அருமையாக இருக்குங்க. அதே போல் இவங்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வருவாங்க. மக்கள் திலகம் வந்து இவங்க தங்கச்சி நினச்சிட்டு வந்து கண்ணை பொத்துவாங்க. ஆனால் பார்த்தா சரோஜாதேவி அம்மா. அப்போ உண்மையான தங்கச்சி வந்த உடனே அவங்க சொல்லுவாங்க, இவங்கக்கிட்ட இவர் எங்கள் அண்ணன் பேர் நல்ல தம்பி அப்படின்பாங்க. எல்லாரும் தம்பின்னு கூப்பிடுவோம் அப்படின்பாங்க. அதுக்கு சரோஜாதேவி அம்மா ரொம்ப கிண்டலாக சொல்லுவாங்க, வரப்போகிற மனைவியும் தம்பின்னு சொல்லிட்டு போகிறாங்க, பார்த்துக்குங்க அப்படின்பாங்க. ரொம்ப சிறப்பான ஒரு படங்க இந்த படம். அதே போல் இந்த படத்தில் ஒரு பாட்டு ஒரு 7 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு முடிச்சிட்டாங்க. அதாவது 6 மணி நேரத்தில் எடுத்த அந்த பாட்டு, இதுவரை நீங்கள் பார்த்த பார்வை இதற்கு தானான்கிற ஒரு பாட்டு, ரொம்ப சூப்பர் ஹிட்டான பாட்டு அந்த பாட்டு. அடுத்ததுங்க பணத்தோட்டம், ரொம்ப அருமையான படம். இந்த படத்தில் பேசுவது கிளியா பெண்ணரசு மொழியா அப்படிங்கிற ஒரு பாட்டு கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து இவங்களுக்காகவே எழுதுகிற மாரி அந்த பாட்டு இருக்கும். ரொம்ப ஹிட்டான பாட்டு. அதே போல் இந்த படத்துலைங்க ஒரு காட்சி, முதல் காட்சி வந்து இவங்க அறிமுகமாகிற காட்சியில் ஒரு மக்கள் திலகம் ஜெயிலிருந்து வர மாரியும் பால்கனி குதித்து இவங்க வீட்டுக்கு வருவாங்க. அப்போ அங்கே கிருஷ்ணர் ஒரு சிலை இருக்கும். அதில் இருக்கிற ஒரு மாலை இவங்க படுத்துக்கிட்டு இருப்பாங்க. சரோஜாதேவி அம்மா கழுத்தில் விழற மாரி அந்த சீன் எடுத்திருப்பாங்க. அந்த காட்சி ரொம்ப கச்சிதமாக பொருத்தமாக ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படம் பணத்தோட்டம் அப்படிங்கிற படத்தில் எல்லா பாடல்களும் ரொம்ப மிக மிக சிறப்பாக இருக்கும் இந்த படத்துலைங்க. அதே போல் ஒரு சீனில் ஆண்டாள் கெட்டப் போட்டிருப்பாங்க சரோஜாதேவி அம்மா. சொல்லவே வேண்டாம், ரொம்ப அவ்வளவு சிறப்பாக இருக்கும் அந்த காட்சி.
பெரிய இடத்து பெண் ரொம்ப ஹிட்டான படங்க இந்த படம். அன்று வந்ததும் அதே நிலா சச்ச, இன்று வந்ததும் அதே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா அப்படிங்கிற பாட்டு ரொம்ப சூப்பரான படம். இந்த படம் எப்படின்னாங்க, மக்கள் திலகம் ஒரு கிராமத்துக்காரராக வருவார், ஒரு பட்டி காட்டா மாதிரி இருப்பார், குடுமையெல்லாம் வச்சுக்கிட்டு. சரோஜாதேவி எம்ஆர் ராதாவுடைய பொண்ணு, அசோகனுக்கு தங்கச்சி அப்படின்னா நீங்கள் சொல்லவே வேண்டாம். கொஞ்சம் வந்து ரொம்ப கர்வம் பிடிச்ச மாதிரியான ஒரு கேரக்டரு, ஏழைகள் எல்லாம் மதிக்க மாட்டாங்க, இப்படிப்பட்ட ஒரு பாத்திரம் வந்து சரோஜாதேவி அம்மாவது. ஒரு கட்டத்தில் மக்கள் திலகத்துக்கு கல்யாணமாகிற பெண்ணை வந்து அசோகனுக்கு கட்டி வச்சிருவாங்க. அப்போ மக்கள் திலகம் வந்து கோவம் வந்து ஒரு சவால் விடுவார். நீ வந்து அந்த என்னுடைய கல்யாணத்தை நீ தடுத்தீல அப்படின்னா என் மேலே உனக்கு காதல் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்பாரு. உடனே உங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துடும். அப்படிலாம் நீ நினைக்காத. உடனே அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து உன்னையே கல்யாணம் பண்ணி காட்டுறேன், முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்லாம் சவால் விட்டுப்பாங்க. அதேமாரியே மக்கள் திலகம் வந்து சென்னைக்கு வந்து தன்னுடைய ஹேர் ஸ்டைல்லாம் மாற்றிக்கிட்டு அழகாக தன்னுடைய கெட்டப்லாம் மாற்றிக்கிட்டு ஆங்கிலமெல்லாம் படிச்சுட்டு பார்த்தா ரொம்ப நல்லா படித்த ஒரு இளைஞர் மாரி அங்கே இருப்பார். அங்கே சந்திப்பாங்க, சந்திச்சுட்டு கல்யாணம் நடந்துடும். இப்படியான அந்த கதை போகும். ரொம்ப நல்ல படம். இந்த படத்தில் பாட்டுகள் ரொம்ப நல்லா. இந்த இன்னும் சொல்லணும்னா இந்த படத்துலங்க ரகசியம் பரம ரகசியம் அப்படின்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டை சொல்லும் பொழுதுங்க பி சுசீலா அம்மா சொல்லுவாங்க, எம் எஸ் விஸ்வநாதன் வந்து இந்த பாட்டை சொல்லும் பொழுது ரொம்ப மெதுவாக பாடணும்னு சொன்னாங்களாம். உடனே இவங்க ரொம்ப மெதுவாக பாட்டாங்களாம், சத்தமே கேட்கலையாம். அப்போ எம் எஸ் விஸ்வநாதன் சொன்னாங்களாம், இதென்ன ரொம்ப மொல்லமாக பாட்டு, ஓரளவுக்கு சத்தம் வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாட்டை வந்து இவங்க பி சுசீலா அம்மா பாடுவாங்க. இந்த பாட்டு படத்துலைங்க சரோஜா தேவி அம்மாவே பாடுற மாதிரி இருக்கும். அவ்வளவு அந்த குரல் கச்சிதமாக பொருந்தி இருக்கும். அது இன்னைக்கு வரைக்கும் அந்த அந்த அது பேசப்படுகிறது. இந்த பாட்டு இவங்க தான் பாடினாங்களோ அப்படின்னு இருக்கும். இந்த படம் ரொம்ப, அதாவது சரோஜாதேவி அம்மாவுக்கும் மக்கள் திலகத்துக்கும் நல்ல பேர் வாங்கி தந்த படம் இந்த பெரிய இடத்து பெண்.